திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு மாலை மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. நிலையில் ஏராளமான பக்தர்கள் அங்கு படையெடுத்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், விரிவான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சரவணன். மகாதீபம் மாலை 6 மணி அளவில் ஏற்றப்பட உள்ள நிலையில் திருவண்ணாமலை விழாக்கோலமாக கொண்டுள்ளது. மேலும் இந்த மகாதீபத்திற்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்துள்ளனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் ஒவ்வொரு ஆண்டு கார்த்திகை தீப திருவிழா 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான கார்த்திகை தீப திருவிழா கடந்த 24ஆம் தேதி கோயில் வளாகத்தில் தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் கார்த்திகை தீப திருவிழா தொடங்கியது. இந்நிலையில் காலையிலும் மாலையிலும் 9 நாட்கள் சாமி 4 மாடை வீதி வலம் வந்து பக்தர்கள் அழிபிடித்தார். தீபத் திருவிழாவின் முக்கிய நாளான 10ஆம் நாளான இன்று திருவண்ணாமலை அண்ணாமலை கோயில் வளாகத்தில் கரூர் அருகே அமைந்துள்ள பரணி தீபம் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலையில் 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மகா தீபத்துக்கு தேவையான கொப்பரை மற்றும் 4500 கிலோ நெய், இது மட்டுமின்றி 6000 மீட்டர் காடா என்கிற திரி ஆகியவற்றை தயார் நிலையில் உள்ளது. 6 மணி அளவில் அண்ணாமலை கோயில் பின்புறம் அமைந்துள்ள தீபமலையில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மகா தீபம் ஆனது 11 நாட்கள் பக்தர்களுக்கு காட்சி தருவது என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் தேவையான வசதி அனைத்தும் கோவில் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் செய்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன். தொடர்ந்து திருவண்ணாமலையில் குவிந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் குறித்தும் இந்த ஆண்டு எவ்வாறு இருக்கிறது என்பது குறித்தும் அங்கிருக்கக்கூடிய பக்தர்கள் அளித்த பேட்டியினை தற்போது பார்க்கலாம்.
போன வருஷம் இப்போ கூட்டம் கம்மியாக இருக்குது, இன்னும் போக போக வரும்னு நினைக்கிறேன், வரும். அதனால இந்த அண்ணாமலையாருக்கு வரணும். இன்னும் நிறையா எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறோம். இன்னும் நல்லபடியாக நடக்கணும், எல்லாரும் வளம் பெற்று நலமாக இருக்கணும்னு அண்ணாமலையாரை வேண்டிக்கிறேன்.
ஒரு 27 வருஷமா 98லேருந்து வந்துட்டு இருக்கேங்க. 98லேருந்து வந்துட்டு இருக்கேன். ஒரு வருஷம் தவறாம பரணி தீபம் தீபம் ரெண்டுமே ஒன்று கூட மிஸ் பண்றதில்ல. அந்த கடவுள் வந்து அந்த அனுகிரகம் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இங்க வர்ற ஜனங்க கண்டிப்பா அவர் நினைச்சாலே கண்டிப்பா முக்தி தருன்றது உண்மையான வார்த்தை. என் வாழ்க்கையில நடந்துருது. எவ்வளோ வந்து இது வந்தாலும் அவர் ஒரு நிமிஷம் நினைச்சிட்டுனா எல்லா துன்பமும் போயிடும்.
This is the fifth time I am coming to Arunachalam, and it's very excited to come to Arunachalam. Whenever my family plan to come to Arunachalam, I am so excited to come, and especially first time I am coming to Kartika Deepam, and I am too excited to come from last year to last 2 years my parents are coming, but I am not able to come. But this year it's very grand to come and excited to see that, and very Excited to see that.
என் பேர் உதயா, சென்னையிலேருந்து வரோம். சின்ன பிள்ளையிலேருந்து வந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு இங்கே ஒரு மடம் இருக்கு.
இந்த இருக்கு.
எங்கள் மடம் இதுதான். ஸோ இங்கே வருஷம் வருஷம் வந்து நாங்கள் ஒரு 10 நாள் சில பேர் தங்கியிருப்பாங்க. எங்கள் குடும்பத்தில் பெரியவங்கலாம் தங்கியிருந்து சாமிகளுக்கு அன்னதானம்லாம் பண்ணிட்டு கிரிவலம் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஊருக்கு போவோம். இன்னையோட முடியுது. நாங்கள் இன்னைக்கு தான் வந்தோம். வந்து இன்னைக்கு சாமி கும்பிட்டுட்டு ஊருக்கு போக போகிறோம்.
ஜோதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிரிவலம் போவோம்னு வழி இருக்கும். ரொம்ப சந்தோஷம்பா.
எவ்வளவு திருப்தியா இருக்கும் அண்ணாமலை கும்பிடும்போது?
100% சாட்டிஸ்ஃபேக்ஷனோட உட்காந்துருக்கோம்.
உள்ள உற்சவ மூர்த்திலாம் பார்த்துட்டு வந்துட்டீங்களா உள்ள?
இல்லை, அது மேலே தான் போக போகிறோம். ஏன்னா உச்சி இதில் பார்த்தா தான் அந்த தீபத்தப்பம் அது நேரில் பார்த்தா தான் அதோட எஃபர்ட் நல்லா இருக்கும். தீப ஒளியோடு நம்ம இருப்போம்.
அண்ணாமலையாருக்கு அரோகரா. நாங்க தீப திருநாள் பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் தொடர்ச்சி 4 வருஷமா வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் அடுத்த வருஷம் எப்ப வரும் நம்ம இந்த நாளுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த தீபம் பார்க்கும்போது அந்த ஒரு 5 நிமிஷம் அந்த தீபம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுற அந்த 5 நிமிஷம் நம்மளையே அறியாம ஒரு எனர்ஜி நம்மளுக்குள்ள ரொம்ப இதா இருக்கும்.